பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. இபாதா, வணக்கங்களின் வகைகளில் ஒன்று அல் இஸ்திஆதா, பாதுகாப்பு தேடுதல். ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா குறிப்பிடுகிறார்கள், வெறுக்கத்தக்க காரியத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவது. அல் இஸ்திஆதா என்று சொன்னால் பாதுகாப்பு கேட்க, நாம் எதை விரும்ப மாட்டோமோ வெறுப்போமோ அதை விட்டு நாம் பாதுகாப்பு தேடிக்கொள்வது. பாதுகாப்பு தேடுபவர் தான் யாரிடம் பாதுகாப்பு தேடுகிறாரோ, என்னை காப்பாத்துங்கன்னு யார்கிட்ட கேட்கிறாரோ அவரை உறுதியாக நம்பி அவரிடமே முழுவதும் சார்ந்திருந்து பாதுகாப்பு தேடுவார். இஸ்திஆதா எப்படி உள்ளத்திலிருந்து வெளிப்படும், காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கை ஒருத்தர் மீது ஏற்படும். அப்போது அவரை சார்ந்திருந்து நாம பாதுகாப்பு கேட்போம். இதுதான் இஸ்திஆதா. இதிலே பல வகைகள் உண்டு. முதலாவது அல்லாஹுவை கொண்டு பாதுகாப்பு தேடுவது. இதில் நாம் அல்லாஹுடம்தான் முற்றிலும் தேவை உள்ளவர்கள், அவனைத்தான் முழுக்க சார்ந்திருக்கிறோம் என்ற எண்ணம் இருக்கும். அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடும்போது நமக்கு அவனை விட்டு வேறு கதி இல்லை, அவன் பாதுகாக்காவிட்டா நம்ம தப்பிக்க முடியாது அல்ல பாதிக்கப்படுவோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆகவே நம்ம முழுக்க முழுக்க யாரை சார்ந்திருப்போம்? அல்லாஹ்வை சார்ந்திருப்போம். அது மட்டுமல்ல, அவனே நமக்கு போதுமானவன். நடக்க போகின்ற, இனி நடக்க இருக்கின்ற, நடந்துவிட்ட சிறிய பெரிய எல்லா தீங்குகளை விட்டும், இன்னும் மனிதர்களுடைய தீங்குகள், ஜின்களுடைய தீங்குகள், அல்லது வேறு எந்த படைப்புகள், மனிதர்கள் அல்லாத ஏனைய வேறு படைப்புகள் எதனுடைய தீங்குகளை விட்டும் முழுமையாக பாதுகாப்பு தரக்கூடியவன் யார்? அல்லாஹ் மட்டும்தான் என்ற நம்பிக்கை அதில் இருக்கும். இந்த இஸ்திஆதாவுடைய இபாதா உள்ளத்திலே வெளிப்படும் போது அல்லாஹின் மீது இப்படி ஒரு நம்பிக்கை இருக்கும், எந்த தீங்கை விட்டும் அல்லாஹ் மட்டும்தான் பாதுகாப்பு தர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். அல்லாஹ் கூறுகிறான், குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாதி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். 113வது சூரா அல் ஃபலக், முழு சூரா 1 முதல் 5 ஆயத்துகள் வரை. நபியே, நீங்கள் கேளுங்கள், வைகரையின் அதிபதியிடம் அவன் படைத்துள்ள ஒவ்வொன்றின் தீங்கிலிருந்தும், வைகரை ஃபலக்குடைய அதிபதி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அவனிடம் அவன் படைத்திருக்கிற ஒவ்வொரு பொருளிலும் இருக்கின்ற தீங்கை விட்டும், இரவின் இருள் படரும்போது அந்த இருளின் தீங்கை விட்டும், இருட்டில் சில தீங்குகள் நமக்கு இருக்கும், அந்த தீங்கை விட்டும், முடிச்சுகளில் ஊதுகின்ற ஆண் பெண்களின் தீங்கிலிருந்தும், சூனியக்காரர்கள், சூனியக்கார ஆண் சூனியக்கார பெண்கள் எல்லாரும் இதில் அடங்குவாங்க. அவங்க சூனியம் செய்யும் போது ஜின்களிடம் பாதுகாப்பு கேட்டு உதவி கேட்டு சில மந்திர வார்த்தைகளை, அதாவது ஜின்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஷிர்கான குஃப்ரான வார்த்தைகளை ஓதி அந்த ஜின்களை அழைத்து பிரார்த்தனை செய்து அதை அவர்கள் முடிச்சுகள் போட்டு கயிறுகளில் தாயத்துகளில் அதன் மீது ஊதுவார்கள். அதான் அந்த முடிச்சுகள் மீது ஊதுவார்கள். அதனுடைய தீங்கை விட்டும், பொறாமைக்காரர்கள் பொறாமை கொள்ளும் போது ஏற்படுகின்ற தீங்கை விட்டும் நான் பாதுகாவல் கேட்கிறேன். அல்லாஹ்வோட அஊது, நான் பாதுகாவல் கேட்கிறேன். பி ரப்பில் ஃபலக், ஃபலக்கின் இறைவன், அதிகாலையின் இறைவனாகிய அல்லாஹ்வுடன் பாதுகாவல் கேட்கிறேன். மின் ஷர்ரி மா ஹலக், எதையெல்லாம் அவன் படைத்திருக்கிறான் அந்த ஒவ்வொன்றிலும் இருக்கின்ற தீங்கை விட்டு பாதுகாப்பு கேட்கிறேன். இப்படி பாதுகாப்பு கேட்கின்ற இந்த விஷயத்துல அல்லாஹு தாலா பாதுகாப்பு கேட்பதற்கான எந்தெந்த விஷயங்களை விட்டு பாதுகாப்பு கேட்கணுங்கும் போது எல்லா படைப்புகள்லையும் அல்லாஹ் என்ன தீங்குகளை வச்சிருப்பானோ அந்த தீங்கை விட்டு பாதுகாப்பு கேட்கிறோம். சூனியக்கார ஆண்கள் பெண்களுடைய சடங்குகள், சூனியங்கள், இதை விட்டு பாதுகாப்பு கேட்கிறோம். பொறாமைக்காரருடைய பொறாமை விட்டு பாதுகாப்பு கேட்கிறோம். இன்னொரு சூரா, குல் அஊது பிரப்பின் நாசி மலிக்கின் நாசி இலாஹின் நாசி மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாசி மினல் ஜின்னதி வன்னாஸ். நபியே, இன்னும் நீங்கள் கேளுங்கள், மனிதர்களின் அதிபதியிடம், ரப்புன்னாஸ், மனிதர்களின் மன்னனிடம், மலிக்கின்னாஸ், மனிதர்களின் இறைவனிடம், இலாஹுன்னாஸ், அவனிடம் நான் பாதுகாவல் கேட்கிறேன். மறைந்திருந்து ஊசலாட்டங்களை ஏற்படுத்துபவனின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு கேட்கிறேன். மறைந்திருப்பவன் யார்? ஷைத்தான், ஜின்னியன ஷைத்தான்கள். அவர்கள் நம்ம கண்ணுக்கு தெரிகிறது இல்லை இல்லையா? இப்போ ஜின்களிலிருந்து ஷைத்தான்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய உள்ளங்களில் வஸ்வாஸ், ஊசலாட்டங்களை உண்டு பண்ணுவார்கள். அதனால தான் அந்த வஸ்வாஸ் வரக்கூடியவர்களுக்கு பலவிதமான குழப்பங்களில் ஒரு காரியத்தை திரும்ப திரும்ப செய்கிறது, ஒது செய்ய போனால் அந்த வஸ்வாஸ் காரணமாக திரும்ப திரும்ப ஒது செய்கிறது, ஒது செய்த மாதிரியே இல்லாத ஒரு நிலையில் தன்னை குழப்பிக்கொள்கிறது, திரும்ப திரும்ப தண்ணி ஊற்றுவது, திரும்ப திரும்ப குளிக்கிறது, ஒரு மாதிரியாக ஒரு காரியத்தை திரும்ப திரும்ப, இது வந்து வஸ்வாஸ். இது ஷைத்தான், ஜின்னின ஷைத்தான்கள் மறைந்திருந்து நமக்கு ஊட்டக்கூடிய வஸ்வாஸ். இப்போ இதற்கு என்ன தீர்வு? அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்பது தான். குல் அஊது பி ரப்பின் நாசி மலிக்கின் நாசி இலாஹின் நாஸ், அவனிடம் கேட்பது. அப்போ இந்த மறைந்திருந்து ஊசலாட்டங்களை உண்டு பண்ணக்கூடிய ஷைத்தான்கள் தீங்கை விட்டு பாதுகாப்பு கேட்கிறேன். அவன் எத்தகையவன் என்றால் மனிதர்களின் உள்ளங்களில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துகிறான். அல்லதி யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ், மனிதர்களின் சுதூர், அதாவது உள்ளங்கள், நெஞ்சங்களிலே அவன் வஸ்வாஸை உண்டு பண்ணுகிறான். இத்தகையவன் ஜின் இனத்திலும் இருக்கிறான், மனித இனத்திலும் இருக்கிறான். இது ஜின்கள்ல மட்டும் இல்லை, இந்த வஸ்வாஸ் குழப்பத்தை ஊசலாட்டங்களை மனதில் ஏற்படுத்தக்கூடியவர்கள் மனிதர்களும் இருக்கிறார்கள். இப்போ ஜின்களும் செய்வார்கள், மனிதர்களும் செய்வார்கள். மனிதர்களும் குழப்பத்தை உண்டு பண்ணுவார்கள், வஸ்வாசை உண்டு பண்ணுவார்கள், ஊசலாட்டங்களை உண்டு பண்ணுவார்கள். இந்த அத்தனை பிரச்சனைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் கேட்கிறோம். குல் அஊது பி ரப்பின் நாசி மலிக்கின் நாசி இலாஹின் நாஸ் என்று. இது சூரா அன்னாஸ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கிய அல் குர்ஆனுடைய கடைசி அத்தியாயம் அன்னாஸ். இந்த பாதுகாப்பு கேட்கின்ற துஆவை கற்றுக் கொடுத்திருக்குது. அல்லாஹ் தஆலா இதில் கற்றுக் கொடுத்திருக்கிறார். 114வது சூறாவுடைய 1 முதல் 6 ஆயத்துகள் வரைக்கும்.